அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பெயர்ச்சி காரணமாக வாழ்வை மாற்றக்கூடிய அளவிற்கு புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகத்தை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இந்த புதன் பெயர்ச்சியில எதிர்பாராத அற்புதமான மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாக புதன் எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் புதன் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் லாபஸ்தானத்தில் அமர்வது என்பது அற்புதமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. கடகராசிக்கு புதன் பகை வீடாக கருதப்பட்டாலும் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றலும் நுண்ணியமான செயல்பாடுகளும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. பல்வேறு விதமான இக்கட்டான சூழ்நிலைகளை கூட எளிதில் கடந்து வருவதற்கான ஒரு தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க புதன். புதன் வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கின்றார். அவர் அறிவுக்கு மட்டும் அதிபதி இல்லை, வித்தைக்கும் அதிபதியாக செயல்படுகிறார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தை தருகிறது. அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் பார்க்கப்படுகிறது. நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருப்பதால் காலச்சக்கரத்தில் மூன்று ஆறு புதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடமாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய அமைப்புல மூன்று ஆறு ஆகிய இடங்களில் புதன் சஞ்சரித்தால் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. ஏனென்றால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் கூட அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அவற்றில் இருந்து வெளிவருவது மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பாருங்க. இது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு, திருப்பி போடக்கூடிய அளவிற்கு பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஒருவருடைய எண்ணம் போல் வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்புல புதன் மிக சிறந்த கெட்டிக்காரராக இருக்கிறாருங்க. நீங்கள் சிந்திக்கக்கூடிய செயல் என்னவோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க புதன். நீங்கள் நல்ல விஷயங்களை நிறைய சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயம் அந்த நல்ல விஷயங்கள் பல மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தால் எதிர்மறையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை புதனின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படி புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக சரியாக இல்லை என்றால் சில எதிர்பாராத சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதனின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அதே சமயம் அறிவு சுடரை கொடுப்பவராக இருக்கிறாருங்க புதன். வலுவாக இருந்தால் ஆராய்ச்சி உட்பட பல்வேறு விஷயங்கள்ல சாதனை புரியக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு செல்வ செழிப்பு அதிகமாக இருந்தாலும் கூட கல்வி அறிவை பெற இயலாத ஒரு சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர் இந்த புதன் தாங்க. இது செல்வ செழிப்பு இருந்தால் மட்டும்தான் என்று அர்த்தம் கிடையாது. செல்வ செழிப்பு இல்லாதவர்களுக்கும் சற்று கல்வி அறிவுல பின்தங்கிய நிலையை பெறுவதற்கான வாய்ப்பு புதனினுடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதன் ஒரு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் மற்ற கிரகத்தோடு இணைந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் நிரம்பி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் புதனை பொறுத்த வரைக்கும் புத்தியை குறிப்பவர் என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாது புதன் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, அழகு, கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க புதன். ஒருவருடைய வாழ்வுல புகழின் உச்சியை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் புதனுடைய அமைப்பு மிக சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அவரது ஆட்சி வீடாகவும் கன்னி ராசி உச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த வீடுகள் நட்பு வீடாக பார்க்கப்படுதுங்க. சிம்ம ராசி அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்களில் புதன் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுப்பாருங்க. தற்போது நட்பு வீடான ரிஷப ராசிக்குள் நுழைகிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் பல மடங்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்கள் அனைத்தும் பொதுவாகவே நன்மை தரக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மேசம், விருச்சகம், தனுசு இவருக்கு நல்ல இடமாக பார்க்க முடியாதுங்க. தற்போது மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுவது மிக சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கடகராசி இவரது பகை வீடாக பார்க்கப்படுதுங்க. கடகராசியில் சஞ்சரிக்கும் போது இயல்பை மீறிய பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது நட்பு வீடான ரிஷபராசிக்குள் புதன் செல்வதால் அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறந்த நன்மை தரக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று மீன ராசியில் அவர் நீச்ச நிலையில் சஞ்சரிப்பாருங்க. இந்த தருணங்கள்ல பெரிய அளவிற்கு நன்மை எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட புதன் தற்போது நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் புதையல் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கிறாருங்க. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் புதனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெற போகுதுங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நிலுவையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்கள் அனைத்தும் குறைந்து நீங்கள் எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைகிறது என்பதை புதன் பயிற்சியானது உறுதிப்படுத்துகிறதுங்க. மனதிற்கு கவலை அளித்து வந்த பல்வேறு விதமான விஷயங்கள், நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் போன்ற அனைத்துமே தற்போதைக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய, ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு தருணமாகவும் புதன் பெயர்ச்சி அமைகிறது என்பதை புதன் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். மேலும் கடன் வாங்க வேண்டிய அவசியமே ஏற்படாது என்பதை புதன் பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறதுங்க. குடும்ப சூழ்நிலையை எளிதாக சமாளித்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. மேலும் புதனின் அமைப்பு காரணமாக புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வுல மிக சிறந்த வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோக ரீதியான சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே நல்ல ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. படிப்படியாக இந்த ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்க போகிறதுங்க. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான குழப்பமான மனநிலைகள் அனைத்துமே மறைந்து நல்ல ஒரு தெளிவான சிந்தனையும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலை தெளிவான கண்ணோட்டத்தோடு அணுகுவதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை சிரமங்களையும் தவிடுபடியாக்கி சிறந்த முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கப் போகிறது. கலைத்துறை அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த இரண்டு துறைகளிலும் நல்ல வாய்ப்பு கிடைக்கப் போகிறதுங்க. இது ஒரு அனுகூலமான காலகட்டம் என்றே சொல்லலாம் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து அதில் மிக சிறந்த வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சியும் கல்வியில சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியிலிருந்து விலகியதே விவசாயத்துறையினருக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதுவும் லாபஸ்தானத்தில் அமர்ந்து புதன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் விவசாயம் சார்ந்த பணிகளில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையோ அல்லது அலைச்சலையோ சிரமத்தையோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். கால்நடை அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது. பழைய வீடுகள், கடன் போன்றவற்றில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சொந்தமாக வீடு, விளைநிலம் வாங்கக்கூடிய யோகமும் கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி காரணமாக எந்த ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டாலும் மிக சாதாரணமாக அவற்றை கையாளுவதன் மூலமாக உணர்ச்சி வசப்படாத எளிய முறையில் அவற்றை தீர்த்து நல்ல லாபமும் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு பெண்மணிகளுக்கு கிடைக்கிறதுங்க. எனவே குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி பெண்மணிகள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கு என்பதை கடகராசிக்காரர்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.